ஐயோ வாங்க, நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா தங்கச்சிங்க.
நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டு. நீங்க சாப்பிட்டீங்களாக்கா?
சாப்பிட்டேன் தங்கச்சி.
சரி, அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்க இங்க வந்திருக்கீங்க எல்லாம்?
உங்களையும் பார்க்கத்தான் எல்லாரும் வந்தோம்.
உங்களை
ஆ சரி சரி, உட்காருங்கக்கா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உங்களே பார்க்கத்தான்.
அப்புறம் எல்லாம் என்ன பண்றீங்க? எங்க எங்க வந்தீங்களா?
உங்களை பார்த்துட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்க தான் வந்தோம்.
உங்களை பார்த்துட்டு
சரி சரி, நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். நான் நல்லா தான் இருக்கேன். எங்க ஒரு சோறு காலையில சாப்பிடல, நேற்று நைட்டு சாப்பிட்டதோட சரி.
அவங்க சோறுல காய்ச்சி போட மாட்டீங்களா?
எங்க போய் காய்ச்சி போடுறாங்க? அவங்களாம் காய்ச்செல்லாம் போட மாட்டேங்கிட்டு நான் தினமும் இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? சோறு ஆக்கி போட மாட்டேங்கிறாங்கக்கா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு தான் வரோம்.
என்ன சாப்பிட்டீங்க நீங்களா?
இது சோறு சாப்பிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டோம்.
சோறு இட்லி.
என்னது
சோறு இட்லி எல்லாம்.
சோறு இட்லி.
இட்லியா? சரி சரி, நானும் காலைல இருந்து சாப்பிடல. எங்க ஆண்டி வேற என்னைய சோறே போட மாட்டேங்கிறாங்க சரியா தெரியுமா?
எதுக்கு போட மாட்டாங்க?
அதுதான் போட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணிட்டு ஒரு காலையில இருந்து சாப்பிடாம ப- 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 பச்சை தண்ணி பல்லுல படாம உட்காந்துருக்கேன் நான். அவ்வளோ ஒரு மனம் உளைச்சல். சரி, அப்புறம் நீங்க எல்லாம் வந்துட்டீங்க. நான் ஏதாவது டீ வைக்கிட்டா? த- இருங்க, தண்ணி மொண்டு வந்தாவது கொடுக்குறேன்.
வேணாம் வேணாம். இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும்.
அஹ் இல்ல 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 கோ ஏக்கா நீங்க வந்திருக்கிறீங்க, அப்புறம் நான் தண்ணி கூட மொண்டு தரேன். இங்கே உட்காந்து வந்துடுறேன். எங்க சொம்புவே காணாமே. ஷோ, எங்க சொம்பு வச்சு இருக்கா, வந்துடுறேன்.
என்ன ஆளக்கான
இந்தாக்கா, எங்க ஊர்ல ரொம்ப நாள் இருந்து வந்திருக்கிறீங்க. நல்லா இருக்கியாக்கா?
நல்லா இருக்காங்கக்கா.
குடிங்க, ஒரு சொம்பு தண்ணி எல்லாரும் தான் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறீங்க. குடிங்க, நல்லா குடிங்க. ஆ ஆ ஆ தண்ணி தாக. ஆ பீ ஊர்ல எல்லாம் எப்படிக்கா மழை நல்லா பெய்யுதா?
பேசு ஒழுகுது.
சூப்பரா பெய்யுதுக்கா.
பெய்யுதா நல்லா?
நல்லா பெய்யுதுக்கா.
ஆ சரி, கொண்டா குடிச்சு. ஆ ஒரு ரவுண்டு போயிட்டு ஒரு ரவுண்டு வருது. இந்த இருக்கு சொம்பு வச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்கக்கா.
அப்பாடா. சோ அப்பா. அப்புறம் எப்படி ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதுங்களா? எப்படி நல்லா பெய்யுதா இல்லையா?
பெய்யுது தங்கச்சி.
நல்லா பெய்யுது தங்கச்சி.
நல்லா பெய்யுது தங்கச்சி.
சரி, இது என்ன போற சோற. எங்க ஆண்டி இப்பதான் வெளியே போயிருக்காங்க. வந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு முறுக்கு ரோ இது எல்லாம் சுட்டு தந்திருப்பாங்க. வருவாங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
சரிங்க தங்கச்சி.
சரி தங்கச்சி.
சரி,
எப்ப வருவாங்க?
வருவாங்க. அது இங்க எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. நானும் காலைல இருந்து இப்படியே தான் உட்கார்ந்து இருக்கிறேன்.
சாப்பாடு ஆக்கணும் போடியா?
சாப்பாடெல்லாம் எங்க ஆக்கி போடுறாங்க? ஆக்குறதே இல்ல. பாரு, துரும்ப இழைச்சிருக்கு. பார்த்தா தெரியுதா இல்லையா இழைச்சது?
தெரியுது தெரியுது தங்கச்சி.
சரிம்மா, இங்க எங்க ஆண்டி போய் கூட்டு வரட்டுங்களா?
ஆ, கூப்பிடுவாங்க.
ஆ, இங்கே இருங்க.
சரி தங்கச்சி.
எங்க அக்காங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். எங்க போனா என்ன போ, எங்கம்மா போன? இப்படியே உட்கார்ந்து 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 உட்கார்ந்து.
அஞ்சு போட்டு கொடுக்குறாங்க.
ஆண்டி ஏன் இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க?
அங்கிட்டு வந்தா ஒரே
எங்க அக்கா, எங்க அண்ணி, என் அங்கையா, கொழுந்தியா எல்லாம் வந்திருக்கிறாங்க. வாங்க.
நங்கையா கொழுந்தியா ரெண்டும் ஒண்ணுதானே?
ரெண்டு ரெண்டு பேர் தனித்தனியா இருக்கிறாங்க. நீங்க ஒன்னா இருந்து தானே பாத்திருக்கீங்க. இப்பெல்லாம் தனித்தனியா இருக்காங்க.
இப்போ உன்னை பார்த்தது பார்த்ததுன்னு நீ அவியலையும் பார்க்கணுமா?
இது என்ன வம்பா இருக்கு? சொந்த பந்தத்தை வந்து நாலு பேர் அவங்க பேசுறாங்க, நீங்களும் பேசிடாதீங்க ஆண்டி. வாங்க.
ஏய், என்ற சம்மந்திட்டியாவா?
ஆ
அதுக்கப்புறம் தான் உனக்கு ஆண்டி. ஏ, என்ன ஆண்டி? என்ன உரிமையில் உனக்கு ஆண்டி?
நேத்து நினப்பு இல்லைங்களா அன்னைக்கு நடந்த கதை? நினைச்சு பாருங்க.
என்ன கதை நினைச்சு நீ பாருடி, நெஞ்சி பார்க்கணும்.
இப்ப எதுக்கு வந்திருக்காங்க? என்ன விசேஷம்?
விசேஷத்துக்கு வந்திருக்காங்க, கூப்பிட வந்திருக்கிறாங்க.
என்ன விசேஷம்? இந்த மாறி மழை பெஞ்சு உலகமே வெள்ளக்காடா இருக்குது.
வாங்க ஆண்டி.
இப்ப என்ன விசேஷம் இருக்குது?
வைகாசி மாசம் பிறந்துச்சு, அதுல திருவிழாக்கு ஏதோ அழைப்பு சொல்ற கூப்பிடுவாங்க. வாங்க.
நான் வரல சாமி, நீ போய் பார்த்து அனுப்பு.
ம்
இது என்ன என்னடி கேட்க மாட்டியா? அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே நிக்கிற.
ம் பதினாறு போட்டு வச்சுட்டு
அவ என்ன கேட்பா?
கேளு
வேணாம் சாமி, நாங்களே மன உளைச்சல் உட்காந்து
ஒரு வகுத்தறிச்சல் வாக்குடுமை பேசிட்டு இருக்கீங்களே.
ஏக்கா, கேளுக்கா, நீயாவது கேளுக்கா.
ம்
என்னடி கேட்க வரீங்க நீங்க?
போய் பார்க்க சொல்லி கேளு.
என்ன கேட்பீங்க?
போய்
போய்
நாங்களா
பாருங்க,
ஆஹ் கே அவளே சொல்றா, போய் பாருங்கன்னு
புரியல.
போய் பாக்குறதா?
சொல்லு. போய் பாய் பாருங்க என்னன்னு போய் தண்ணி மோந்து கொடுங்கன்னு சொல்லு.
போய் பாருங்க என்னன்னு தண்ணி.
ஆஹ்
நீ தண்ணி மட்டும் போய் உங்க அம்மாவுக்கு கொடு, குடிப்பா. மடக்கு மடக்கு.
ஏண்டி உன்ற வீட்டுக்கு உரம்பரை வந்திருந்து என் சம்மந்தி வந்து எதுக்கு தண்ணி மோந்து கொடுக்கணும்?
ஆ எப்படி கூப்பிட்றா பாருங்க. எந்திரிங்க எந்திரிங்க, வேக வேகம்.
ஏக்கா இங்க வாக்கா, இங்க வாக்கா, வாக்கா.
இவங்கெல்லாம் உனக்கு வந்து உரம்பரக்காரரான்.
ஆமா, அதெல்லாம் எங்க ஏன் சோட்டு பிள்ளைக்கு தான் எல்லாம். இப்ப வந்து என் சொந்த பந்தம் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா,
வந்து நாலு வாய் தண்ணி ஊத்தணுமோ ஊத்தக்கூடாதா? ஊத்தணும் இல்ல, கூப்பிட சொன்னா என்ன வர மாட்டேங்கிறாங்க.
தண்ணி ஊத்துவாங்க. அது ஒன்ற சொந்தம் வந்ததுக்கு தண்ணி ஊத்தோணுங்களாமா?
அப்ப இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ஒரு அக்கம் பக்கம் வீடெல்லாம் எதுக்கு இருக்கிறீங்க நீங்க எல்லாம்?
தண்ணி ஊத்தோணுங்களாமா?
இப்ப என்னடி நீ போய் பார்த்துட்டு வாடி.
நீங்க வாங்க, நீங்க ஒரு பெரிய
வாசமந்தி போய் தொலையாதது, பார்த்துட்டு வரலாம்.
ஐயோ, இது என்ன பே ஒரு வகுத்தறிச்சல் பேசுற கூடுறையா?
என்ன வகுத்தறிச்சல் பேசுறீங்க?
ஏ வா முதல் பேசியே வீணா போறேன்னு.
வாக்கா அக்கா, வாக்கா.
எந்தக்கா
அதுங்களே எங்க அக்கா தங்கச்சிங்க நாங்கெல்லாம்.
ஏழு கழுத வயசாகுது பூரா குழந்தைகளை.
அங்க வா இங்க வா, நம்ம ஊருக்கு பாம்பு கிட்ட அடிக்கலாம். ஆற சொந்தக்காரி வந்திருக்காங்க, நங்கையா வந்திருக்கலாம், கொழுந்தியா வந்திருக்கலாமா?
அவ கூப்பிட்டா நீ போறியா?
என்ன எந்திரிக்க விட மாட்டேங்க, உட்கார விட மாட்டேங்கிறாள். எங்க
நான் எல்லாம் வந்து கூப்பிடணும், நீ ஏன் போற?
சரி பார்த்துட்டு வந்து நீ குடல் போய் என்ன காஞ்சி போயிடும்.
ஆ ஆவா.
ஏய் நான் வந்து வரேன் அந்த பக்கம். என்ன சொன்ன பக்கம் போதாங்க.
அவ ஊர்ல வண்டி வாங்கிட்டு கேக் வெட்டி ஒரு கேக் கூட நம்ம கொடுக்கல தெரியுமா? பகமானத்துல அலையிறான்.
இல்ல நான் சொல்றது அவ வீட்டுக்கு வந்து அவ தண்ணி மோந்து கொடுக்க வேண்டியது. அவளை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கும். நீ கம்மலே இருக்கிறது இல்லை. அவளை கூப்பிட்டு சுத்திட்டு போற பக்கமெல்லாம் என்ற சம்பந்தி. ஏண்டி நீங்க எல்லாம் ஒரு நாயக்காரிகன்னு அவ கூப்பிட்டான்னு வாரீங்க. ஆ பெரிய ஆளுங்களை பார்த்து கேட்டேன் என்ற சோட்டுக்கு சோடுங்கிற.
எல்லாம் கங்காணம் கட்டிருக்கிறாளுங்க, காலையில இருந்து சாப்பிடலையா இருக்குது.
என்ன மாமா ஆக மொத்தத்தில் நம்ம ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து அவ கங்கணம் கட்டிட்டா.
இந்தா வந்துட்டாங்கக்கா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆ வந்துட்டாங்கக்கா.
அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா?
பாரு
நல்லா இருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்.
இருக்கீங்களா?
நல்லா தான் இருக்கிறா. நீங்க தான் உரம்பரையா?
ஆ
ஆமா.
ஆமா சரித்த.
இவங்களுக்கு என்ன சோறுலாம் போட மாட்டீங்களா?
ஆ
போட மாட்டீங்களா?
யாருக்கு சோறு போட மாட்டீங்களாங்க?
உங்களுக்கு எங்க தங்கச்சிக்கு போட மாட்டீங்களா?
இவளுக்கு நாங்க ஏன் சோறு போடுறோம்? இவ தான் ஊர் ஊரா போய் பூரா சோத்து மூட்டைன்னு பேர் வாங்கி ஊர் ஊரா வாங்கிக்கிறா. நாங்க சோறு வேற போடணுமாக்கு? என்ற சம்மந்திக்கு தண்டக்கடனா வந்து வாச்சிருக்கிற தெரியுமா?
எங்க அக்கா இங்க பாருங்க, எங்க அக்காங்கெல்லாம் கொஞ்சம் கோவக்காரிங்க சரிங்களா?
ஆறு உனக்கு ஏண்டி ஏழு கழுத வயசாச்சு இவளுக்கெல்லாம் உனக்கு அக்காவா?
என்கிட்ட பேசுற மாதிரி நினைச்சுக்காது. கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க.
என்னன்னு
நான் யாரு சாமி உங்களுக்கெல்லாம்? ஏக்கா
பொட்டு பாரு ஒரே மாதிரி.
எங்க தங்கச்சி
தங்கச்சி.
ஆமா ஆமா பாரு பொட்டு பாரு ஒரே மாதிரி.
ஆஹ் பொட்டு பாரு ஒரு வந்து என் தங்கச்சிக்கு ஏற மாட்டேன்.
சோ சமதியே சமதியே இந்த கூத்த வந்து பாருங்க சித்த. ஐயோ ஒன்னும் முடியல.
அவங்க அப்படித்தான். இவங்க இவங்க வந்து இவங்க வந்து இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லை.
ஏ தள்ளடி அந்த சைடு.
ஆனா
ஆமா ஆமா ஆறு சம்மந்தம் இல்ல.
தினமும் என்ன இப்படித்தான்
ஐயோ ஏன் கேக்குறீங்க? வந்து பாருங்க கொடுமையும் கூத்தையும். தண்ணி மோந்து கொடுக்கணும் மாமா நீங்க. சோ நாராயண
சிரிக்கிறீங்க. என்ன ஆண்டி, வாங்க ஆண்டி.
இதுல எப்படி ஒரு நங்கையாயவ?
இதோ நங்கையா குழந்தையா, எங்க எல்லாத்துக்கும் பெரியவங்க அக்கா, எங்க பெரிய அக்கா. அவ வந்து எங்க அண்ணி.
என்ன வளர்ச்சி இல்லாதவங்க அவங்க எல்லாம்.
வளர்ச்சி அது இதெல்லாம் என்னது இது இது
இல்ல இல்ல, அது அப்படி பேசக்கூடாது சம்பந்தி. என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயில் நோம்பிக்கெல்லாம் ஊருக்குள்ள கிராமத்துல வந்து உருவார பொம்மை செஞ்சு கொண்டு போவாங்க.
ஆ ஆமாமா
உடல் ரீதியா பிரச்சனை இருந்துச்சுன்னா நான் ஒரு உருவாரம் வாங்கி வைக்கிறேன், கரும்புலி சம்பளி குத்துற மாதிரி.
ஆமாமா.
அந்த மாதிரி இருக்குது உருவார பொம்மை கோயில்ல உட்கார வச்ச மாதிரி உட்கார. உன் பேர் என்ன சாமி?
தர்ஷினி பிரியா.
ஆஹ் ஆஹ் முதல் இடத்துலயே பிரச்சனை நமக்கு.
ம் ம்
உன் பேரு?
தாரணி.
நல்ல வேலை, அவ விட்டு பக்கத்து வீட்டுக்காரி மாதிரி வராம போனாலே.
ம் ஆமா.
உன் பேரு?
லாவண்யா.
ஆளு அப்பா. ஆஹ்
என் பேர் தேஜஸ்வி.
ஆளே ரொம்ப தேஞ்சிட்டு எடுக்குதே. ஆஹ்
ஆண்டி எங்க அக்கா உங்களை அப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க.
நான் பீடி பண்ணலம்மா, நான் ஒண்ணும் பண்ணல.
இல்ல இல்ல பிரச்சனை பண்ணாதீங்க.
என்ன சம்பந்தி இதெல்லாம் அநியாயம் ஆக்குருவான்.
என்ன சாப்பிடுறீங்க?
ஏன் கேக்குறேன்?
முறுக்கு செய்ய சொல்லட்டுங்களா? என்ன சொல் சொன்னா செஞ்சு தருவேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்க்கா?
ஒண்ணிங்க செய்யறது இல்ல, போய் கூட்டிட்டு போன ரூட்டுக்கு.
இல்ல
இங்க இருந்துக்கு என் தண்ணி மோந்து குடிச்சு.
இரு சம்பந்தி என்ன வராளுங்க. கேட்கட்டும் அவளுங்க என்ன கேட்பாளுங்க பாக்கலாம்.
அவங்க வந்திருக்காங்க, ஏதாவது ஒரு பலகாரம் சுடுங்க.
என்ன பலகாரம் வேணுமா?
பலவா
முறுக்கு.
முறுக்கா? உன்னை போட்டு அப்படியே நொறுக்கு நொறுக்கி விட்டுரு பாத்துக்கோ.
ம் நொறுக்கு.
உனக்கு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எது வேணாம்.
எங்க அக்காவை பிரச்சனை பண்ணாதீங்க
ஆ, நல்ல குளமா இருக்கு.
எனக்கு எது வேணாம்.
நீமா
எனக்கு வேணாம். எனக்கு வேணாம்.
ஏவே
இல்ல கேட்டுதான் பாரு. நீ கேட்டே ஆகணும். நீ
ஆண்டி, மிரட்டாதீங்க ஆண்டி. அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. மிரட்டி இப்ப அவங்க எல்லாம் போகணும், நீங்க பா நீங்க மட்டும் இருக்கணும்.
சமந்தி பொட்டு பாருங்க, ஒரு பக்கம் மட்டும் யாருக்குமே இடம் மாறல, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே.
ம் அதான் ஒரே மாதிரி. ம்
என்ன விஷயமா வந்திருக்கீங்கம்மா?
அது சோறு எதுவும் போட மாட்டீங்களா? என்ன பண்ணீங்க?
புரியல.
அவளுக்கு
சோறு எதுவும் போட மாட்டீங்க, என்ன பண்ணுங்க?
யாருக்கு?
அவளுக்கு சோறு
தங்கச்சிக்கு
உங்க தங்கச்சிக்கு?
சோறு போட மாட்டீங்களே.
ஒவ்வொருத்தையா பேசுங்கடி, ஒரே மாதிரி பேசுறது.
எங்க பெரிய அக்கா பேசிட்டா, அவ மட்டும்தான் பேசும்.
என்னடி உங்களுக்கு பிரச்சனை இப்ப?
சோறே போட மாட்டீங்க தங்கச்சிக்கு.
எந்த தங்கச்சிக்கு?
எங்க தங்கச்சிக்கு.
இவளுக்கு.
ஆ
இவ தங்கச்சி, நீ அக்கா. சோறு போடலன்னு பத்து கேச என்ன பண்ணலாம் வந்தீங்க என்கிட்ட?
கேட்கத்தான் வந்தோம்.
ஆஹ்
கேக்கத்தான் வந்தோம்.
கேட்க வந்திருக்கிறீங்களா?
நல்லா நல்லா கேட்டுருவேன் பாத்துக்க. அப்புறம் அம்மா
ஆ இதெல்லாம் என்னங்க சம்மந்தி வந்து உட்கார்ந்து திட்டமா கேக்குறாங்க, சோறு போட மாட்டேங்கிறாங்க.
இல்ல
ஆண்டி அவங்க கோவக்காரங்க, கம்முன்னு இருக்க ஆண்டி.
ம் கோவக்காரங்க என்ன பண்ணி போடுவாங்க?
ஏ கோவம் வந்தா பேண்டும் டவுசரும் கழட்டிட்டு ஓடிடுவீங்களா? கோவம் வந்தா அப்புறம்
சிண்டிக்கு சிண்டிக்கு முடி போட்டு விட்டுருவேன் தெரியுமா?
ஐயோ எங்க அக்கா வர கோவப்படுறாங்க ஆண்டி.
ஓஹோ
ஏங்க ஆண்டி
என்னடி
அவ்வாறு மூஞ்சி கோவமா வச்சிருக்கிறான்.
பாருங்க. ஐயோ அக்கா அக்கா கோச்சுக்காதக்கா, நீ எதுவும் மன்னிச்சிருக்கா. அவங்க அப்படிதான் அக்கா, நீ கோச்சுக்காதக்கா. ஆண்டி கம்முன்னு ஒரு பலகாரம் எடுத்துட்டு பலகாரம் பண்ணுங்க ஆண்டி போய்.
பழகா கட்டை எடுத்து இருக்குன்னு வச்சுக்கலாம், ஓடி போயிருக்க வீட்டுக்காமா.
இதை விட கூத்த சம்மந்தி சம்மந்தி இன்னொரு கூத்த கேளுங்க.
ஆண்டி அவங்க பண்ற சேட்டை உங்களுக்கு தெரியாது, அவங்க பெரிய சேட்டையா பண்ணிடுவாங்க ஆண்டி.
கருக்காப்பள்ளிக்கு சொந்தக்காரி கேட்டிருக்கிறீ. ஐயோ
இவ்வளவு பாருங்க, இவ்வளவு ஏன்னு சொல்ல சொல்லுங்க. கேவலம் கேவலம் கட்டவளுக்கு உங்க பல்லு இருக்க லட்சணத்துக்கு ஈ காட்டிடியே. ஆஹ் உங்களுக்கு பலகாரம் கொடுத்து தான் ஆகணும்.
ம் அப்புறம் சொல்றீங்க.
ஏற்கனவே பலகாரத்தை ஓட்டத்துன்னு தான் பல்லு போய் கிடக்குது. இன்னும் பலவாரம் வேணுமாம்மா, பலவாரம். அதான் இப்ப என்னடி இப்ப? ஏய் பலகாரம்லாம் இல்ல, கிளம்புங்க. உங்க தங்க உன் தங்கச்சி கூட்டிட்டு கிளம்புங்க,
சோறெல்லாம் போட மாட்டேன்டி, இவளை கூட்டிட்டு போவாங்க. இந்த ஊருக்கே கேடிப்பா தெரியுமா?
கூட்டிட்டு போங்க. என்னடி எந்திரிக்கிறீங்களா போறீங்களா?
எப்படியோ
ஐயோ என்னமோ கோவமா எந்திரிக்கிறாங்களே.
ஆஹ் நல்ல கோபத்துல வர ஆளுங்க, ஆளு மண்டையும் பெரியவங்க வந்தா நேரம் அடிச்சு துரத்திட்டு போய்.
என்ற சம்மந்தி விட்டு போ.
ஏய் என்னடி
ஐயோ
ஏ கள்ள தூக்குறாளுகோ,
சம்மந்தி, ஏய் இங்க பாரு, மரியாதை கெட்டு போயிரு. ஆமா உள்ள வா.
ஆண்டி ஏங்க ஆண்டி அவங்க கோவத்துக்கு ஆளாகாதீங்க.
எங்கடி வந்து கள்ள தூக்குறீங்க?
ஐயோ அடிச்சிடாங்க.
யாருக்கு?
என் தங்கச்சிக்கு
அப்படியே இங்க பாரு, நெல்லங்கறது அடிக்கிற மாதிரி காலை புடிச்சு ஆட்டு போடாமா.
ஐயோ போட்டுருவாங்க ஆண்டி, கள்ள தூக்கி போட்டுருவாங்க மேல. வேண்டாம், நான் சொல்லுவேன் அந்த மாதிரி.
ஏண்டி சொல்லி கொடுத்துன்ற சொந்தக்காரிகளை கூட்டிட்டு வந்து என் சம்மந்தி வீட்டுல பிரச்சனை இல்லைன்னு நினைச்சுக்கிறீங்க?
அவங்க பாசத்துல அப்படி பண்றாங்க. ஐயா அது கூட பாருங்க.
பாசத்திலையா?
ஏய் போயிரு போசம் உள்ள என்ன? ஏய் என்னடி ஓடி அந்த பக்கம். ஏய் எங்க வந்து ஓடிட்டு பாருங்க, ஓடி போய் மரியாதையா.
ஐயோ அக்கா அக்கா வேணாம், உட்காருங்க உட்காருங்க, எதா இருந்தாலும் பேசிக்கலாம், உட்காருக்கா உட்காருங்க.
விடுங்க.
கொஞ்சம் சமாதானம் பண்ணிடு. ஏண்டி நீங்களாம் பக்கம் அக்கம் பக்கம் வீடு தானே, கொஞ்சம் சமாதானம் பண்ணுங்க.
ஆ
எரிஞ்சிருவேன்
எரிஞ்சிருவியா? அள்ளி விசிறி புடும் பள்ளத்துக்கு ஓடி போயிடும் பாத்துக்காமா.
ஆமா.
தெரிஞ்சுக்க.
சமாதானப்படுத்தி ஏண்டி உள்ளூர்காரங்க நீங்க தாண்டி சமாதானப்படுத்தணும்.
ஏய்
ஏ
சமந்தி, அதை எடுத்துட்டு வாங்க. பெருசு எடுத்துட்டு வாங்க.
போ போ, அவங்க ஏதோ தூக்குறாங்க, புடிச்சிரு புடிச்சிரு.
ஏய் சமந்தி, போத்தெல்லாம் கவுத்து விடு.
கொண்டாங்க கொண்டாங்க.
கோழி கவுக்குற மாதிரி கவுத்து கொடாப்புல பிடிக்காமா.
ஐயோ சொந்தக்காரங்க இப்படி பண்ணாதீங்க, ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க அண்ணா.
ஏய் போது போடுது. என்ன சொந்தக்காரி? உன்ற சொந்தக்காரி பூரா, உன்ற சொந்தக்காரிக்கு பூரா
ஐயோ அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
இது போட்டு மண்டையை பார்த்து ஆள் இருக்கிறது சார்.
ஐயோ எங்க அக்காவை அடிக்காதீங்க.
அக்கா பாரு, ஆட்டு புழுக்கை ஆட்டம்
உலக்கு மாதிரி இருந்துட்டு
எப்படி செட் பண்ணி வச்சுக்கிட்ட ஆளுங்களை பாருங்க. அக்கா
ஒன்னொன்னு அரைக்காப்படி காப்பாடி முக்காப்படியா இருக்குது. போடாப்பையில ஒட்டுக்கா போட்டு மூடி போடுது.
இங்க பாரு, எங்க போனாலும் சரி ஒரு கல்லுதான்.
உண்மையாலுமேம்மா எங்க போனாலும் பெரியவங்க சின்னவங்க கேட்கறத விட இந்த குழந்தைங்க எப்ப பார்த்தா அக்கா நாகரிக மாலா. அதை வந்து நிறைய பேர் பேரை நாகரிக மாலான்னு மறந்துடுறாங்க. அக்கா ஆரியமாலா அக்கா வரல அப்படின்னா ஆரியமாலா சூறாவளி இல்லம்மா, இது பேர் நாகரிக மாலா அப்படின்னு சொல்லி நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ம்
அந்த மாதிரி செட்டு எப்படி இருக்கு பாருங்க, பொட்டு பாருங்க எல்லாம்.
இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்க பக்கத்து வீடு, இவங்களும் பக்கத்து வீடு.
ம் ட்ரைனிங் பண்ணி கூட்டிட்டு வந்து பழத்து
ட்ரைனிங் எல்லாம் இல்ல ஏ- ஏக்கா, நான் உன்னை ட்ரெயின் பண்ணாக்கா ஏதாவது நான் சொல்லி கொடுத்தனாக்கா சொல்லி கொடுத்த நான்
அப்புறம் விருக்குன்னு போய் கள்ளத்துக்கு
சொல்லி கொடுத்தாங்க தங்கச்சி.
பண்ணுனெல்லாம். ஆ
ம் விருக்குன்னு போய் கள்ள தூக்குறாங்க.
ஆமா,
ஆமா பேசிட்டு இருங்க சார், கொஞ்ச நேரம் பேசுங்க வந்துடுறேன்.
அதாவது எனக்கு வந்து துணி எங்குமே இல்ல. இந்த இவங்கதான்.
என்னை பத்தி பேசாத, நான் பொண்ணு கொடுத்துருக்குறேன் என்ற
போ
எங்க பொண்ணு கொடுத்துருக்கீங்க?
ஏண்டி எங்க பொண்ணு கொடுத்துருக்குறேன்?
ஆ கேளு, ஆ கேளுங்கடி.
என்ற புள்ள பேரு சாந்தி.
ம்.
சாந்தி வந்து இந்த வீட்டுக்கு மருமகளுக்கு பாக்கியத்துக்கு நான் வந்து மருமகளை கொடுத்துருக்குறேன். புரிஞ்சா? மகனுக்கு கொடுத்துருக்குறேன். எனக்கு உரிமை இருக்குது, நான் இந்த வீட்டுக்கு வருவேன்.
இந்த வீட்டுக்கு வரதோட உரிமை இருக்கணுமா?
இவா
உரிமையெல்லாம்
ஆ
ஆ தங்கச்சி திட்டுறேன்னா இவ வீடு வீடு சாப்பிட்டு என்ற மா என்ற சம்மந்தி வீட்டுல இவளுக்கு என்ன வேலை?
வ- உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு என்ன வேலை?
சோறு போட மாட்டீங்களா?
ஆ
முடியாது, போடவே முடியாது. பொன்னல்லிக்காய் அரசு வேணா இவளுக்கு ஊத்திடுவேன்.
ஆ
அப்ப நாங்க எங்க தங்கச்சியை கூட்டு போறோம்.
ஆ அக்கா நீ எல்லாம் இருக்கும்
கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு மகராசியா கூட்டிட்டு போங்க. தே மகராசியா உங்க சொந்தக்காரர் வந்திருக்கிறாங்க, தாய் பிள்ளையோட போய் சேருவோம்.
ந- வேணாம், அவங்க வந்து கோவக்காரிங்க.
என் தங்கச்சிலாம் போக முடியாது.
எங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரு, யாரும் கடங்காத வீரப்புலி.
இங்க பாரு, நீங்க அக்கா
பாருங்க,
போக முடியாது.
போக முடியாதா?
ஏழு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
கொடாப்பி போட்டு கமுத்தி போடுவேன் நான்.
தங்கச்சி இங்கேதான் இருப்பாங்க. என்ன பண்ணாலும் பண்ணி காட்டுங்க நீங்க.
ஏன் தூக்குங்கக்கா, எல்லா கல்லையும் தூக்குங்கக்கா.
ஆ தூக்குவீங்க வேற, கொடாப்பி இருக்குது போட்டு குமுகுன்னு கூ மூடி போடுவேன். இந்த வேலையில வச்சுக்காதீங்க.
ஏங்க, ஏங்க, மூடி எங்க?
அ, ஆ, ஆ.
ஆ
பாருங்க, ஒவ்வொன்னா அப்படியே கிளம்புது இப்போ.
மூடி பாருங்க,
ஆ
வரைஞ்சு கட்டிட்டு வாரீங்களாடி?
மூடி பாருங்க.
ஆளாளோட சிந்தி.
கள்ள தூக்கு, கள்ள தூக்கு.
ஆ ஏ
ஆ, ஐயோ
என்ன எங்களை கள்ளத்துக்கு எரிஞ்சிருவேன்
ஆ,
வாங்கடி, கள்ள தூக்கி எறிங்கடி,
பாத்துக்க.
ஐயோ ஐயோ தெரிஞ்சது வேணாம், வேணாக்கா, யாரும் வேணாம், உடுக்கு உடுக்கு, உட்காருங்க நீங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
எரிக்கிறி எரிக்கிறி பார்த்து போடுறேன். ஆ சம்மந்தி இல்லாத நேரம் பார்த்து லோலாய் பண்றீங்களா?
என் தங்கச்சிக்கு சோறு வடாம வச்சிருக்கீங்களா?
நாகரிகமான மரியாதை கூட்டிட்டு போய்.
அக்கா உட்காருங்க.
போ,
ஐயோ அம்மா. ஆ
ஏண்டி
கள்ளத்துக்கு மண்டையை உடைச்சு விடுவேன்.
ஆ
மரியாதையை இவளை கூட்டிட்டு போயிரு.
போக முடியாது.
அவங்க நான் எதுவும் பண்ணல, அவளுதான். ஏன் கள்ள தூக்கு.
உட்காருங்க. என்ன என்ன தங்குவோம்.
ஆ?
ஆ.
இது என்ன தெரியுமா?
ஆ.
வேப்ப மரம்.
ஆ.
வேப்பலை எங்களுக்கு தெரியாதா?
பேய் ஓட்டோட்ட நோட்டிருவேன், ஓடி போயிருங்க மரியாதை.
உங்களை ஓட்டு ஓட்டு ஓட்டி போடுவேன் நானு.
ஓ.
ஏ ஓடுங்கடி அந்த சைடு. போங்கடி போங்கடி போங்கடி.
நீங்க ஓடுங்க.
குச்சி கொண்டாங்க. ஓடுங்கடி ஓடுங்க.
ஓடுது.
கல்லடி எடுக்கடி எடுக்கடி கல் தூக்கு தூக்கு. ஓடு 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 ஓடி ஓடி
டேய் வேணாம், ஓடிருடி. வீட்டுக்குள்ள ஓடுறி, எங்கடி மாட்டிக்கிட்டடியே.
ஓடி ஓடு ஓடுறி. வந்துட்டீங்க. ஓடி ஓடுங்கடி.
ஆனா லட்சுமி அம்மா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. எங்க சொந்த பந்தத்துக்கு எல்லாம் அடிச்சுட்டு ஏ ஊடு உடுக்க அக்கா கோவப்படாதீங்க.
நாங்க கலந்து தெரிஞ்சிருவோம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். ஆ இருக்கா இருக்கா. ஐயோ எங்க அக்கா தான் பேசுது, பெரிய அக்கா.
இப்படிதான் போட்டு அடிக்கிறீங்களா?
ஆமா அடிப்போம்.
அடிப்பீங்க அடிப்பீங்க. உங்களை வெளுத்து அடிப்பீங்க அடிப்பீங்க.
அப்படி சொல்ல அவங்க அடிச்சு போடுவாங்க.